சரிபாதி பெண்கள், ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் இல்லற வாழ்க்கையை சோபிக்க முடியும், மனித இனம் தலைக்க முடியும். மனித குலம் பெருகுவதற்கு ரெண்டு பேரும் தேவை, ரெண்டு பேரும் இணைந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை அவசியம். அது காலாகாலத்துக்கு நீடிக்கணும்னு சொன்னா அதுக்கு சில ஒழுங்குகள் இருக்கணும். அந்த ஒழுங்குகளையும் சொன்னாங்க. அடுத்து சொன்னாங்க, மக்களே இத்தகுல்லாஹ பின்னிசா, மக்களே என் சமுதாயமே, நீங்கள் பெண்கள் விஷயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பெண்கள் இருக்கிறாங்களே அவர்கள் விஷயத்திலே அல்லாஹ் அதிகமா பயப்படணும். ஏன்? பலவீனமானவர்கள், உங்களுக்கு உடல் வலிமை இருக்குது, நீங்க என்ன வேணாலும் செஞ்சிருவீங்க. ஆனா அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களுக்கு முன்னாடி நிக்கணும். ஒரு பெண்ணை மணம் முடிச்ச பிறகு இத்தகுல்லாஹ பின்னிசா, பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னொரு தடவை சொன்னாங்க, இஸ்தௌசு பின்னிசாய் ஹைரா, பெண்கள் விஷயத்திலே நல்லதை மட்டுமே நீங்கள் நாடுங்கள், நல்லதை மட்டுமே செய்யுங்கள், நல்லதையே நீங்கள் கருதுங்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஃபஇன்னக்கும் அகல்துமூஹுன்ன பி அமானத்தில்லாஹ், நீங்கள் உங்கள் மனைவியாக ஆக்கிக் கொண்டீர்களே, எப்படி ஆக்கிக் கொண்டீர்கள்? நீங்க படைச்சீங்களா? நீங்க தயார் பண்ணீங்களா அந்த பெண்ணை? இல்ல, அல்லாஹ்வுடைய அடைக்கலமாகத்தான் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். மனைவியா ஒருத்தன் கைப்பிடிக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கான்னு அர்த்தம். அந்த பெண்ணுடைய அப்பா ஒப்படைக்கல உங்ககிட்ட, அல்லாஹ் ஒப்படைச்சிருக்கான், உன்கிட்ட அடைக்கலமா தந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய அமானத்துங்கிறாங்க பெண்களை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அகல்துமூஹுன்ன பி அமானத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அமானிதத்தை அமானிதமாக நீங்கள் அவர்களை கரம் பிடித்திருக்கிறீர்கள். வஸ்தஹலல்தும் ஃபுரூஜஹுன்ன பி கலிமத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் அவர்களோடு தாம்பத்தியம் அனுபவிப்பதை நீங்கள் ஹலாலாக்கி இருக்கிறீர்கள். அல்லாஹ் கட்டளையிட்டதுனால அவன் சொன்ன முறை பிரகாரம் திருமணம் செஞ்சதுனாலதான் இது ஹலால், இல்லைன்னா அது ஹராமா போயிடும், விபச்சாரமா போயிடும். அந்த விபச்சாரம் இல்லாமல் திருமணம் என்று ஆக்கி நீ இன்பம் அடைவதை ஹலாலாக்குனது எது? என்னுடைய அனுமதி, என்னுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய உத்தரவு என்று அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நீங்கள் ஹலாலாக்கி இருக்கிறீர்கள், அவர்கள் அமானிதமாக கைப்பற்றி இருக்கிறீர்கள். எனவே பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்றாங்க, இன்னஹுன்ன இந்தக்கும் அவானுன், அந்த பெண்கள் உங்களிடத்திலே அடைக்கலமாய் வந்திருக்கிறார்கள். அதனால சொல்றாங்க, லைஸ தம்லிகூன மின்ஹுன்ன ஷைஅன் கைர தாலிக, அந்த பெண்கள்கிட்ட தாம்பத்திய சுகம் அடைவதை தவிர வேற எதுக்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது. மற்றதெல்லாம் அவளா விரும்பி செய்யறதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ கல்யாணம் பண்ணிடுறீங்க, தாம்பத்திய சுகம் தருவது மாத்திரம்தான் உனக்கு உடமையே தவிர அந்த பெண்கள் விஷயத்துல வேற எந்த உடமை உனக்கு கிடையாது.
சோறு ஆக்கி நீ போடுன்னு சொன்னா நீ தான் போடணும். உனக்கு சோறாக்கி தர்றது அவளா தேர்ந்தெடுத்து கொண்டு செய்கிறாள். உனக்கு வந்து சவரக்கண்ணை செய்வது, உன்னுடைய குடும்பத்தாரை எல்லாம் சேர்த்து பராமரிக்கிறது Islam அவள் மீது சுமத்திய கடமை இல்ல, அவளா விரும்பி செய்கிறாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ தம்லிகூன மின்ஹுன்ன ஷையன் கைரதாலிக்க. இதை தவிர இதுங்கிறாங்க சொல்லாம அந்த குடும்ப வாழ்க்கை தாம்பத்தியத்தை தவிர வேற எதுக்கு நீங்கள் உரிமையாளர்கள் இல்லைன்னு அடிமையா காசு கொடுத்து வாங்குனீங்களா? வேற என்ன உனக்கு உரிமை இருக்கு? தாம்பத்திய சுகம் தருவதற்கு மாத்திரம்தான் அக்ரிமெண்ட் நடந்திருக்குது. அந்த அதை தவிர வேற எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது. ஒன்னே ஒண்ணு சொல்றாங்க, இல்லா ஐயத்தீன பிஃபாஹிஷத்தின் முபையினா, தெளிவாக தெரியக்கூடிய அசிங்கமான காரியத்திலே அவள் ஈடுபட்டாலே தவிர, அது தப்பான நடத்தை, தப்பான நடத்தையில் ஈடுபட்டால் மாத்திரம்தான் உனக்கு அங்க ஒரு உரிமை வருது. ஏன் நீ தப்பான வழிக்கு போன, எப்படி நீ தவற தவறி போகலாம் என்று கேட்கிற உரிமை எப்ப மட்டும்தான் வருமா? இல்லா ஐயத்தீன பிஃபாஹிஷத்தின் முபையினா, தெளிவாக தெரியக்கூடிய ஒரு அசிங்கமான நடவடிக்கையில் அவர்கள் இறங்கினாலே தவிர வேற உரிமை உனக்கு கிடையாது. அப்படி அசிங்கமான நடவடிக்கை செய்யும் பொழுது மாத்திரம் ஃபைதா ஃபஅல்ன ஃபஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மலாஜிஇ. அசிங்கமான நடவடிக்கைன்னா என்ன? அவருடைய நடத்தை அசிங்கமா இருக்கலாம், தப்பான நடத்தை, அவருடைய ஆடை அசிங்கமா இருக்கலாம், அவ பாட்டுக்கு ஒரு மாதிரியா அரைகுறையா ட்ரெஸ் பண்ணிட்டு போறா, கண்டிக்கலாம், அதுக்கு உரிமை இருக்கு. அந்த மாதிரி அசிங்கங்கள், வெளிப்படையா தர்ற அசிங்கம், அருவருப்பான நடத்தை, அருவருப்பான பேச்சு, அருவருப்பான படங்களை பாக்குறா, சினிமாவை அலைகிறா, இந்த மாதிரி அசிங்கங்கள் செய்யறாங்க. சோத்துல உப்பு இல்லைங்கிறதுக்கெல்லாம் ஒண்ணு நீ பண்ண இயலாது, அதுக்கு உனக்கு உரிமை இல்லை. நீ கேட்டவன காப்பி போட்டு தரலங்கிறதுக்கெல்லாம் அவளை கண்டிக்க உனக்கு உரிமை இல்லை. எப்ப உரிமை வருது உனக்கு? இல்லா ஐயத்தீன பிஃபாஹிஷத்தின் முபையினா, தெளிவான ஒரு அசிங்கமான காரியத்தை செய்யும் பொழுதுதான் நீ அவளை கண்டிக்க வேண்டும். கண்டிக்கிறது கூட எப்படி கண்டிக்கணும் தெரியுமா? எதுக்கு கண்டிக்கணும் விளங்கிக்கணும். நீங்க எப்படி கண்டிக்கணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை சொல்லி தர்றாங்க பாருங்க. இறுதி உரையில இவ்வளவு மக்களையும் கூட்டி சொல்லணுமா? சொல்லணும். இதுதான் தேவை. மனித வாழ்க்கையில பாதி தானே, பாதி வீட்டுக்குள்ள நடக்குது, சொல்லி ஆகணும். பாதி நேரம் வீட்டுல மனுஷன் இருக்கிறான். அவன் வீட்டுக்குள்ள எல்லாம் நிம்மதியா இருந்தா தான் அவனுடைய மொத்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சொல்றாங்க, ஃபைன் ஃபஅல்ன ஃபஹ்ஜுருஹுன்ன ஃபில் மலாஜி. அவர்கள் அசிங்கமான காரியத்தை ஈடுபடுவார்களே ஆனால், ஆடை அசிங்கமாக இருந்தால், பேச்சு அசிங்கமாக இருந்தால், நடத்தை அசிங்கமாக இருந்தால், அவர்களை தண்டிக்கிற முதல் முறை என்ன தெரியுமா? ஃபஹ்ஜுருஹுன்ன ஃபில் மலாஜிஇ, படுக்கையில் இருந்து அவர்களை ஒதுக்குங்கள். இந்த மாதிரி நடவடிக்கை இருந்துச்சுன்னா உன்னோட எனக்கு தாம்பத்திய சுகம் கிடையாது, போ, நான் நீ தனியா படுத்துக்கிருவோம் சொல்லணுமா?
இதுதான் ஃபர்ஸ்ட் நடவடிக்கை. எடுத்தவனை இழுத்து போட்டு சாத்துறது இல்ல. வழங்குதா? பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த அசிங்கமான நடவடிக்கை இருக்கும் பொழுது கூட என்ன செய்யணுமா? ஃபைன் ஃபஅல்ன ஃபஹ்ஜுருஹுன்ன ஃபில் மலாஜிஇ. அவர்கள் அதற்கு பிறகு அவர்கள் செய்வார்களே ஆனால், அறிவுரை சொன்ன பிறகு அந்த தப்பான காரியத்தை நடத்தையில் ஈடுபடுவார்களே ஆனால் படுக்கையில் இருந்தவர்களை விலக்குங்கள், சேர்ந்து படுக்காதீர்கள், அது அவளை உறுத்தும். இந்த மாதிரி நம்ம வெறுக்கிறாங்களே, நம்ம வந்து கவருக்கு கவரப்படாம இருக்கிறோமே, ஒரு பெண்ணு எதை வேண்டாலும் சகித்துக் கொள்வாள், அவள் ஈர்க்கப்படவில்லை என்றால் சகிக்கிற மாட்டான். பெண்ணை கொடுக்கிற பெரிய தண்டனை என்ன? அவளை ஏன் எடுத்து பார்க்கலன்னு வைங்க, அதான் பெரிய பனிஷ்மெண்ட். மற்ற எல்லா பனிஷ்மெண்ட்டை விடவும் அது பெரிய உறுத்தலை ஏற்படுத்தும். அது அவளை திருத்தி கொண்டு வரும், அவளை நல்ல வழிக்கு மாத்தும் என்பதற்காக அதையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, ஒவ்வொரு உன்ன லர்பன் வைர முபர்ரஹின். படுக்கையும் பிரிச்சு பார்த்தாச்சு, அப்பவும் அவ பாட்டுக்கு ரெண்டு பீஸ் அனுப்பிட்டு வெளியே போறேங்கிறா, அசிங்கமான ஆடையோட வெளியே போறேங்கிறா, கேட்க மாட்டேங்கிறா. அந்த மாதிரி அசிங்கத்துல ஈடுபடும் பொழுது படுக்கையில பிரித்த பிறகும் சரி வரலன்னு சொன்னா காயப்படாத வகையில அடியுங்கள், அடிக்கலாம். எதுக்கு தான் நல்லா விளங்கிக்கிறேன்? எதுக்கு? உங்களுக்கு அவ செய்யற சவரட்னையில வர்ற குறைபாடுகளுக்கு இல்ல, வெளிப்படைய அசிங்கம்னு சொல்லக்கூடிய காரியங்கள் இருக்க, அதை செய்கிற நேரத்தில் படுக்கையில் இருந்து விளக்குங்கள், இல்லைன்னா அவளை வந்து காயப்படாத வகையில அடியுங்கள். முடிஞ்சு போச்சா? பையன் அத்தானக்கும், அவர்கள் அதோடு வழிபட்டு தங்களுடைய அசிங்கத்திலிருந்து திருத்திக் கொள்வார்களே ஆனால் பலா தபுலு பலா தபு அலைகின்ற சபீலா, வேற மார்க்கத்தை தேடாதீங்க, அவர்கள் விஷயத்துல வேறு நடவடிக்கைக்கு போவாதீங்க. இப்படி பெண்களை சொல்லி அமானிதம்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, குடும்ப வாழ்க்கை ஒழுங்கா போகணும்னு சொன்னா நமக்கு உரிமைக்கு மேல் அவ செய்யறான்னு நீ உணரணுங்க. நமக்கு அவள் மீது மார்க்கம் என்ன கடமை சுமத்தி இருக்கிறதோ அதை தாண்டி நமக்கு செய்து கொண்டிருக்கிறாள். அப்படி நினைக்கும் பொழுது தன்னால ஒரு மரியாதை உண்டாயிரும், தன்னால அவங்க மேல பாசம் வந்துடும், தன்னால அவர்கள் மீது இரக்கம் வந்துடும். அவர்களுக்கு என்ன கடமையாக்கப்பட்டிருக்கோ அதுக்கு மேற்கொண்ட காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களே என்று உணரும் பொழுது அந்த தாம்பத்திய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதை சொல்லிக் கொடுக்குறாங்க அந்த உம்மத்துக்கு. அது மாதிரி சொல்றாங்க. அது ஒண்ணு இப்ப லக்கும் மின் நிசாயிக்கும் ஹக்கா ஒளி நிசாயிக்கும் அலைக்கும் ஹக்கா. ஆண்களே, உங்களுக்கு உங்கள் மனைவியர் விஷயத்திலே சில உரிமைகள் உண்டு, உங்கள் மனைவியருக்கும் உங்கள் விஷயத்திலே உரிமைகள் உள்ளன. ஒருதலை பட்சமானது இல்ல உரிமை Islam த்துல. உனக்கு மட்டும்தான் உரிமை, அவளுக்கு இல்லைன்னு இல்ல. உனக்கு அவர்கள் விஷயத்திலே சில உரிமைகள் இருக்கிறது மாதிரி ஒளி நிசாயிக்கும் அலைக்கும் அலைக்கும் ஹக்கா, உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்கள் விஷயத்திலே உரிமைகள் இருக்கின்றன, அந்த உரிமைகளை பேணிக் கொள்ளுங்கள். என்ன உரிமை அப்படின்னு சொல்றாங்க. உரிமை என்ன தெரியுமா? அம்மா ஹக்குக்கும் அலா நிசாயிக்கும், உங்களுக்கு உங்கள் மனைவிமார்கள் விஷயத்தில் இருக்கிற உரிமை என்ன தெரியுமா? அவள் உங்களுக்கு எது தரணும் தெரியுமா? எதுல அவள் பேணுதலா இருக்கணும் தெரியுமா? ரெண்டே ரெண்டு விஷயம் தான். என்ன ரெண்டு விஷயம்? பலா யூத்தீன புருஷக்கும் மன் தக்ரஹூன வலா யஅதன்ன ஃபீ புயூத்திக்கும் லிமன் தக்ரஹூன.
நீங்கள் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த படுக்கையில, படுக்கை அறையில வேற ஒருத்தனை அவள் அனுமதிக்க கூடாது. அது இலக்கியமா சொல்றாங்க. அவள் உங்களுக்கு செய்யற உரிமை என்னன்னு கேட்டா, அவள் தன்னை உங்களுக்காக மட்டும் தர வேண்டும். அந்த படுக்கையில் அடுத்தவருக்கு இடம் தரக்கூடாது. அது மட்டும்தான் உனக்கு உரிமை. என்ன உரிமை இல்லையா? வேற வேற எல்லாம் கிடையாதுங்க. ஒரு கணவனுக்கு மனைவி இடத்துல உள்ள உரிமை என்னவென்று சொன்னால், அவள் உனக்காக வேண்டி தன்னுடைய படுக்கையை தர வேண்டும், வேறு எவருக்கும் தராமல் இருக்க வேண்டும். இரண்டாவது உனக்கு உள்ள உரிமை என்ன? நீ யாரை விரும்ப மாட்டீர்களோ, நீங்கள் ஆண்களே, உங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவர்